ஆல்ரெடி ஒரு தடவை Chennai Super Kings Mumbai Indians help பண்ணாங்க பாயிண்ட்ஸ் டேபிளில் மேலே இருக்கிறதுக்கு. பட் இந்த தடவை சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பை இந்தியன்ஸுக்கு மட்டும் இல்லை, ஆர்சிபிக்கும் சேர்த்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம், சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு வேளை ஜிடியை பீட் பண்ணாங்க அப்படின்னா ஆர்சிபியும் மும்பை இந்தியன்ஸுக்கும் அவங்களும் இந்த டாப் 2க்குள்ளே, அது குவாலிஃபயர்ஸ் 1 ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது அடுத்தடுத்த போட்டிகளை பொறுத்து முடிவு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த போட்டியில் ஒருவேளை ஜிடி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த போட்டிகளில் மும்பையும் ஆர்சிபியும் வின் பண்ணாலும் டாப் 2க்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா இருந்துச்சு. But Chennai Super Kings help பண்ணியிருக்கிறாங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ், மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸை விட ஆர்சிபி ஃபேன்ஸ் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க ஒரு பக்கம் அப்படின்னா. ஆனால் இந்த சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் எனக்கு ஐபிஎல் சீரியஸ்லி ஒரு மாதிரி புளிச்சு போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி கிளாஸின் 100 அடித்தாலோ, டிவில் ரவிஸ் இன்றைக்கி குயிக்காக 50 அடித்தாலோ எனக்கு எந்த விதமான பரபரப்பும் இல்லை. எனக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் நான் ஃபேக்காக க்ரியேட் பண்ணுவேன், பட் முடியலை. அது பிளே ஆஃப்லேருந்து அந்த அந்த எக்ஸைட்மெண்ட் வருமா தெரியலை, பார்ப்போம். ஆனால் எனக்கு வரணும், வந்தால் தான் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக எக்ஸைட்மெண்ட்டோட வீடியோஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே, பேச வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. இதில் வந்து இன்றைக்கி அது ஞாயிற்றுக்கிழமை டபுள் ஹெட்டர்ஸ் ரெண்டு நடந்துச்சுல, ஸோ அதோட ரிவ்யூவும் ப்ளஸ் மண்டே, அதாவது இன்றைக்கி நடக்க போகிற எம்ஐக்கும் பஞ்சாப் கிங்ஸ்மான மிக முக்கியமான மேட்சோட ப்ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. ப்ரிவ்யூ ரிவ்யூ தாண்டி பேசுகிறதுக்கு நிறைய கண்டென்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் பேச போகிறோம் இந்த வீடியோவில். ஏன்னா தோனி வந்து அடுத்த வருஷம் ஆட போகிறத பற்றி அவர் சொன்னது, CSK யார் யாரெல்லாம் வந்து ரிட்டைன் பண்ணலாங்கிறத பற்றி பேச போகிறோம். ஸோ நிறைய இருக்குது. அப்புறம் இந்த ஐபிஎல் 2025 கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ணுற ப்ரிவ்யூவில் கேள்விகள் கேட்டு பரிசுகள் வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து நம்ம நேற்றுக்கு டபுள் ஹெட்டர்ஸில் இந்த CSK ஜிடி மேட்ச்சில் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, யார் player of the match award வாங்குவான்னு comment பண்ண கேட்கும் போது நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. பட் அதில் தீவல் பிரவீஸ் our player of the match award வாங்குவா, CSK win பண்ணுவாங்கன்னு ரொம்ப கொஞ்சமான பேர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து @Ayyasamy R_W9Z, Ayyasamy நீங்கள் தான் ஜெயிச்சிருக்கீங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு cricananda அப்படிங்கிற என்னோடய ஐடியில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு லிங்க் ஒன்று அனுப்புவேன், அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள், உங்களுக்கு பரிசு வந்து சேரும். புரிஞ்சுதா? ஓகேங்களா ஐயாசாமி? அதுக்கப்புறம் நைட்டு ஒரு மேட்ச் நடந்துச்சுல்ல, SRH KKR இருக்கும். அதில் வந்து யார் பெஸ்ட் பவுலர், யார் ஜெயிப்பாங்கன்னு கேட்டிருந்தேன். இதில் வந்து இன்றைக்கி ஜெயதேவ் உன்னத்கட் தான் ஆக்சுவலி பெஸ்ட் பவுலரு. பட் யாரும் ஜெயதேவ் உன்னத்கட்டு சரியாக பதில் சொல்லலைங்கிறதுனால அந்த பரிசும் ஒத்தி வைக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 9, 10 மேட்சோட பரிசு பொருளெல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. வருவோம், அது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு கொண்டு வருவோம், பேசுவோம். நம்ம டெக்கத்லானில் பேசிட்டு வரேன் நான். ஓகேங்களா? ஓகே. பட் இப்போது அதாவது இப்போ மண்டே நடக்க போதில்லை, எம்ஐக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்குமான மேட்ச்சில் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. யார் ஜெயிக்க போகிறா அண்ட் யார் பெஸ்ட்டு பவுலராக இருக்க போகிறா?
இந்த ரெண்டு கேள்விக்கு சரியாக பதில் சொல்கிறவங்களுக்கு டெக்கத்லான் பிரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம ப்ரிவியூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2025 டிராகனில் அகமதாபாத்தில் நடந்து முடிஞ்ச Gujarat Titans vs Chennai Super Kings மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூவும், இந்த பக்கம் டெல்லியில் நடந்து முடிஞ்ச Sunrisers Hyderabad versus Kolkata Knight Riders மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூவும், ஜெய்ப்பூரில் நடக்க இருக்கக்கூடிய Mumbai Indians versus Punjab Kings மேட்சோட pre analysis and fantasy prediction இந்த ஸ்பெஷல் cricananda ஷோவில் பார்க்க வந்திருக்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கிவ் அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். முதல்ல இன்னைக்கு நடந்த ரெண்டு மேட்சை பற்றியும் பார்த்துடலாம், மிக்ஸ் பண்ணியே பார்த்துருவோமே. முதல்ல CSK எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மேட்ச் ஜெயிச்சா ஆர்சிபிக்கும் MIக்கும் ரொம்ப நல்லது. ஜிடி ஜெயிச்சாங்கன்னா ஜிடி டாப் 1ல் கண்டிப்பாக இருப்பாங்க. கணிக்க முடியாத இடத்துல தான் 2025 IPL அப்படிங்கிறது இருக்குது. பட் CSK வந்து என்னடா 180லாம் அடிப்பாங்களா, 200லாம் அடிப்பாங்களா இந்த சீசனில் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது 230 டபால்னு அடித்தாங்க. இது ஸ்கோர் கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு போயிருக்க வேண்டியது. SRH விளாண்ட மேட்ச்லுமே ஒரு 300 போயிருக்க வேண்டியது. பட் இங்கே ஒரு 250 போயிருக்க வேண்டியது. ஆமாம், அதில் கொஞ்சம் மாதிரி டெவன் கண்ணு கொஞ்சம் ஸ்லோ ஆன மாதிரி எனக்கு தெரிஞ்சு. பட் இப்போது அதில் ஆயுஷ் மாத்ரே வந்து அர்ஷத் கான் ஒரு ஓவரை போட்டு சதைச்சி எடுத்துட்டார். அதுக்கப்புறம் உர்வில் பட்டேல் அவங்க ஒரு பக்கம் வந்து சதைச்சி எடுத்தார். டிவல் பிரவிஸ் ஒரு மாதிரி 19 பாலில் ஒரு 51 அடித்து முடித்தார். ஜடேஜா கொஞ்சம் ஸ்லோ டவுன் அண்ட் துபே கொஞ்சம் ஒரு மாதிரி அடிக்க ஆரம்பித்தார், அவரையும் எடுத்துட்டாங்க. டெவன் கான் 50, பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடிஷன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி மகேந்திர சிங் தோனி அவர்கள் முன்ன தெரிவிச்சிருந்தார். ஸோ ஆடிஷன் நடக்குது அப்படின்னா இல்லை ஆயுஷ் மாத்ரே டிக் பண்ணிப்பாங்க, குட்டி ரோஹித் சர்மான்னு சொல்லி ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உர்வில் பட்டேல் தெரிலங்க, அவருக்கான இடம் இருக்குமான்னு எனக்கு தெரில. பட் உர்வில் பட்டேலும் ஸோ அதுக்கு டிசர்வ் தான். டிவல் பிரவீஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரிலீஸ் பண்ணாங்கன்னா 10 கோடி வெளியில் விட்டு எடுக்க வேண்டியது நிலைமை வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கையை தூக்கி ஒரு ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டிவல் பிரவீஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கப்புறம் பவுலிங் வந்து ஒரு கலீல் அகமது வழக்கமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுறாரு. கம்போஜும் வந்து பார்த்தீங்கன்னா கில்லு ருத்தர்ஃபோர்ட் எடுத்தார். நூர் அகமது இந்த தடவை பர்பிள் கேப் வினராக இப்போதைக்கு அவர் வெளியே இருக்காரு. பர்பிள் கேப் வாங்கிடுவாங்க அடுத்த காலகட்டங்களில். யாராலும் ரிட்டைன் பண்ணலாங்கிறது இந்த மேட்ச்சில் அவங்க ஆடி காமிச்சிட்டாங்க. அதுலேயும் இந்த சீசனில் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமான ஜிடிக்கு அகேன்ஸ்டாக ஆடி காமிச்சிட்டாங்க. நம்ம என்ன சொன்னால் ஏம்சாங்க ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டிவல் பிரவீஸ், அப்புறம் கலீல் அகமது, இது போக நூர் அகமது, கம்போஜ் இவங்க எல்லாமே கண்டிப்பாக ரிட்டைன் செய்யப்படுவாங்க. எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பட் இதுலேயே வந்து மற்ற சீனியர்ஸ்னு இருப்பாங்க. சீனியர்ஸ்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஜடேஜா, அஸ்வின் இவங்க நிலமையெல்லாம் கேட்டிங்கன்னா அஸ்வின் ரிலீஸ் செய்யப்படுவார்னு நினைக்கிறேன், தீபக் கூட ரிலீஸ் செய்யப்படுவார்னு நினைக்கிறேன், ரச்சின் ரவீந்திரா ரிலீஸ் செய்யப்படுவார்னு நினைக்கிறேன், ஜடேஜா ஸ்டே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ ருட்ராஜ் கெய்க்வாட் வந்ததுக்கப்புறம் டீம் ஒரு மாதிரி பேலன்ஸ்டு ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஸோ நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி யார் போட்டாலும் அடி. ஓகேங்களா? இன்றைக்கி ராஷித் கான் போட்டாலும் அடி தான், சாய் கிஷோர் போட்டாலும் அடி தான், பிரசித் கிருஷ்ணா மட்டும் இன்றைக்கி தப்பிச்சிட்டார். பிரசித் கிருஷ்ணா அவனு போனவரில் அந்த 4 ஓவர் வருவார், அவர் பாட்டுக்கு போட்டு போயிட்டே இருப்பார்ல. ஸோ ஆக்சுவலி பிரசித் கிருஷ்ணா இன்றைக்கி ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பவுல் பண்ணார், கொஞ்சம் தேட விட்டார். அப்புறம் சிராஜ் மாதிரி விக்கெட்லெஸ்ஸாக இன்றைக்கி போனார். ஸோ சிராஜ் விக்கெட்லெஸ்ஸாக போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஸோ கிளியராக தெரிஞ்சிருச்சு. அதுவும் நியூ பாலில் விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. நியூ பால் அவர் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாருன்னா பின்னாடி இருக்கக்கூடியவங்களாம் வந்து ஓகே ஒரு மாதிரி விக்கெட் எடுப்பாங்க, ப்ரெஷர் விழும், ஸோ மேட்சை ஜெயிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த வாட்சா பழிக்கல, இன்றைக்கி அப்படி எதுவும் நடக்கவும் செய்யலை. முன்ன சொன்ன மாதிரி கம்போஜ் ஒரு மாதிரி out side off stump ball போடுற கில்லுக்கும் ருட்ராஜ் கேக்வாதெல்லாம் அது பிரச்சனை. பட் கில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அவுட் ஆக மாட்டார். பட் கில்லு போது ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாதிரி அவுட்டாக இருக்கிறாரு. அதே போல் கலீல் அகமதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் நிறைய தடவை விக்கெட் எடுத்துருக்கிறாரு நினைக்கிறேன். ரவீந்திர ஜடேஜா நீங்கள் எப்படி வேணாலும் சந்தேகப்படுங்க T20யில் பேட்டராகலாம் அப்படின்னா, பட் பவுலராக நான் ஒரு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் வச்சிருக்கிறேன். இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வச்சு ரிட்டைன் பண்ணுவாங்கன்னா ஓஎஸ் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? So Chennai Super Kings GT match பற்றி சுருக்கமாக இவ்வளோ தாங்க. இதுக்கு மேலே நம்ம பெருசாக பேசுறதுக்குல. முக்கியமான விஷயம் என்னென்னா, சுரேஷ் ரெய்னா வந்து CSKோட பேட்டிங் கோச்சாக IPL 2026க்கு வர போகிறாருன்னு அரசு அரசாக கேள்விப்பட முடிஞ்சது. இன்னும் அஃபிஷியலாக எதுவும் சொல்லப்படலை. ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெசன்டேஷன் சமயத்தில் ஹர்ஷா போகலே நின்றுட்டு இருந்தார். தோனி கிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தார். என்ன கேட்டார் அப்படின்னா, என்ன அடுத்த வருஷம் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு மகேந்திர சிங் தோனி வந்து நான் ஆடுவேன்னு சொல்ல ஆடலன்னு சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ குழப்பிருக்காரு. பட் ஆனால் அடுத்த வருஷம் ஆடுவார், எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த சீசனில் ஒரு ருட்ராஜ் கேக்வாத் இருந்து டீசெண்டாக போயிருந்தால் இந்த நேரம் ஒரு மாதிரி ரிட்டையர் ஆயிருந்திருப்பார் நினைக்கிறேன் மகேந்திர சிங் தோனி அவர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் பேசணும்னு நினச்சேன். ஓகேங்களா, பேசி முடிச்சாச்சு. இப்போ டெல்லியில் நடந்த SRH vs KKR மேட்சோட ரிவ்யூ. ஆக்சுவலி இந்த மேட்ச்னால எந்த விதமான ஒரு சேஞ்சஸும் நடக்க போகிறது இல்லை பாயிண்ட்ஸ் டேபிளில், மீன்ஸ் டாப் 4ல். அதனால் இது பெரிய பெரிய பார்க்குற மாதிரியான போட்டி இல்லை. ஆனால் SRH 278 அடிச்சிருக்காங்க. என்னாச்சுன்னா LSG வந்து GTF ஜெயிச்சிருப்பாங்க, SRH வந்து RCB ஜெயிச்சிருப்பாங்க, டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சிருப்பாங்க, CSK வந்து GTF beat பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 4 மேட்சோட ரிசல்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் the results வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்விஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. டாப் ஆர்டரில் இருக்கிறவங்களாம் திரும்ப கீழே வர மாதிரியும் பாயிண்ட்ஸ் டேபிள் கொஞ்சம் ஷஃபில் ஆகிற மாதிரி வந்து ரொம்ப சரியாக ரொம்ப ரொம்ப சரியாக ஆக்சுவலி போயிட்டு இருக்குது ஒரு பக்கம் அப்படின்னா. டிராவிஸ் ஹெட்டும் சரி கிளாஸினும் சரி, யார் எப்படி போட்டாலும் என்ன, எவ்வளோ ரன் இருந்தாலும் என்ன, நான் அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க போட்டு அடித்தாங்க. நரேன் வந்து 42 ரன் 2 விக்கெட் கொடுத்திருந்தாரு. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SRH அதான் சொல்கிறாங்க பேட்டிங்கில் எவ்வளோ டாமினேட் பண்ணாங்களோ அதே அளவுக்கு பவுலிங்கில் டாமினேட் பண்ணாங்க. KKR 168க்கு சுருட்டி தள்ளினாங்க. பட் கடைசியாக போகும்போது KKR தோற்றுருக்காங்க. இதில் வந்து ரஹானே ரிலீஸ் பண்ணிடுவாங்க, சந்தேகமே கிடையாது. ரகுவன்ஷிக்கெலாம் பேட்டிங் சான்ஸ் நிறைய கொடுக்கல, ஸ்டே பண்ணுவார். வெங்கடேஷை விட்டு ஆப்ஷன் எடுத்தால் கூட அதில் வந்து ஒரு 10 கோடி கம்மியாகும். ஸோ அதை பற்றி யோசிப்பாங்க நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பட் இதுதான் ரிவ்யூ பொறுத்த வரைக்கும், இந்த மேட்ச் ரிவ்யூ பொறுத்த வரைக்கும். ஓகே, இப்போ ரெண்டு டீமோட ரிவ்யூ பார்த்துட்டீங்க. ரெண்டு டீமோட ரிவ்யூவில் வந்து நான் SRH KKR மேட்சை பற்றி பெருசாக பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிறது ஸோ இல்லை அப்படிங்கிறது ஸோ சொல்லிக்கிறேன் நான். ஓகேங்களா? இப்போ அடுத்ததாக இந்த மேட்சோட ரிவ்யூங்கிறத தாண்டி Yes, Mumbai Indians vs Punjab Kings மேட்சோட ப்ரிவ்யூ அண்ட் பாயிண்ட்ஸ் டேபிள் பற்றி அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபேண்டசியில் ப்ரிடிக்ஷனும் அதில் இருக்குது. டேபிள் டாப்புக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சாங்கன்னா டேபிள் டாப்புக்குள்ளே இருப்பாங்க. ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் வந்து பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சாங்க அப்படின்னா டேபிள் டாப்புக்குள்ளே அவங்க போவாங்க. பின்னாடி ஆர்சிபி அதெல்லாம் பெருசாக எதிர்பார்க்க தேவையில்லை. அப்படிப்பட்ட நிலைமையில் நடக்கக்கூடிய ஒரு போட்டி இது, ஒரு நாக் அவுட்ஸ் போட்டி இது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் யூஸ்வலாக ஜெய்ப்பூரில் வந்து கண்ணை மட்டும் சொல்கிறாங்க, 200 180லாம் சொல்கிறாங்க. ஜெய்ப்பூர்னாலே பேட்டிங் பாரடைஸ், ஒரு பக்கம் சின்னது இன்னொரு பக்கம் பெருசு, இது எல்லாமே ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும் ஜெய்ப்பூர் பிச் பொறுத்த வரைக்கும். கடைசியான அந்த மேட்ச்சில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆப்வியஸ்லி 200 180 இதெல்லாம் வந்து டச் பண்ணிட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்குது. டாஸ் வின் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பனி, ஜெய்ப்பூர் பாலைவனம், நைட்டு பனி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுக்கிறதுங்கிறது சரியான முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. பட் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததாக பிளேயிங் லெவலில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சேஞ்சஸ் என்ன பண்ணுவீங்க? எந்த சேஞ்சஸும் கிடையாது. ரெண்டு டீமுமே எனக்கு பெருசாக சேஞ்சஸ் கிடையாது, அதையும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். இப்போ மும்பை இந்தியன்ஸோட லெவன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா Mumbai Indians, so actually Punjab கிங்ஸில் நீங்கள் யாரை மாற்றுவீங்க? உங்களுக்கு வந்து ஜெமிசன் வருவார், அப்புறம் ஓவன் மேலே வந்து எடுத்து வருவீங்க. ஸோ ஆனாலும் இவங்க அவங்களுக்கு தேவையில்லை. ஜோஷ் இங்கிலீஷும் ஸ்டே பண்ணுறாரு போல் இருப்பார். அப்புறம் ஸ்டாயினிஸுக்கும் வேலை இல்லை வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லாம், அதனால் இருப்பார். இது MI எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரயன் டக்கர் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தேடவும் செய்யணும். நான் என்ன நினச்சேன்னா இப்போ இந்த பிளேயிங் லெவனை இப்போ மாற்றிங்களா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் திரும்பி உங்களுக்கு நாக் அவுட்ஸில் வரலாம், திரும்பி ஃபைனலில் வரலாம், அப்போ விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் போட்டிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு பிளானுக்குள்ளே போக மாட்டாங்க. ஆமாம் பரவாயில்ல, இவங்களே இதில் ஆடட்டும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாப் ஒன்றில் முடிக்கிற வழியை நம்ம பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற விஷயங்களை யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இது ரெண்டு டீமோட பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் இப்போ பேட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹெவி டாப் 3ன்னு பிரியன்ஷ் ஆர்யா, பிராப் சிம்ரன், ஸ்ரேயாஸ் ஐயர் சொல்கிறீங்களா? ஆனால் தீபக் சகர் நியூ பால் நல்லா போகிறாரு, ட்ரெண்ட் போல்ட் அவருக்கு அப்புறம் வந்து நியூ பால் நல்லா போடுறாரு. பட் இங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங்கோ செகண்ட் பேட்டிங்கோ, பட் எம்ஐயோட பவுலிங் அட்டாக், பேட்டிங் அட்டாக்கோட பவுலிங் அட்டாக் மேலே எனக்கு பெரிய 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 ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டு இருக்கு. So Trent Boult and Deepak Chahar new ball எடுத்துகிட்டு வருவாங்க ஹெவி டாப் 3க்கு. ஐ மீன் டாப் ஹெவி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பட் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பல பரீட்சை காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ பஞ்சாப் கிங்ஸோட பேட்டிங் லைனை பற்றி பேசி அதில் நான் வந்து மும்பையோட பவுலிங் அட்டாக் கண்டிப்பாக மும்பையோட பவுலிங் அட்டாக் எடுத்துக்கிட்டிங்கன்னா I think இந்த IPL அவங்களோட பெஸ்ட்டு பவுலிங் அட்டாக், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் லாஸ்ட்டாக நடந்த மேட்சஸில் டாப் 2 பேரும் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. நேஹல் வதேராவும் ஜோஷ் இங்கிலீஷு சஷாங் இவங்க ஷேர் பண்ணி அது சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. இது ஒரு பக்கம் வேணா, இன்னொரு பக்கம் நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் பக்கம் வாங்கலேன், Rohit, Ryan Rickelton, Will Jacks, Sky, Tilak Varma, Hardik, Naman Dhir, Santner. So கிட்டத்தட்ட 8 பேர் பேட்டிங் பண்ணுவாங்க. 7 விக்கெட் வரைக்கும் பேட்டிங் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. இதில் சூரியகுமார் யாதவ் செம்ம டச்சில் இருக்கார். Will Jacks spinner நல்லா ஆடுறாரு, ரியன் பராக் ஸ்பின்னர் நல்லா ஆடுவார், ரோஹித் சர்மா ஸ்பின்னர் நல்லா ஆடுவாரா மாட்டாரா, ஃபிட்னஸ் ஒர்க் பண்ண ஒர்க் முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ரோஹித் அவர் கையிலே விட்டுறணும். திலக் வர்மா கொஞ்சம் லைட்டாக ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரியுது. ஹர்திக் பாண்டியா பேட்டிங்கில் அப்படியே இப்போ ஹர்திக் பாண்டியாவை நம்பி கண்டிப்பாக பின்னாடி பேட்டிங் அப்படிங்கிறது வந்து இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். கீழே வரைக்கும் இருக்கிறாங்க. பட் இந்த பக்கத்தில் நீங்கள் பஞ்சாப் கிங்ஸ்லேருந்து உங்களுக்கு ஹர்தீப் சிங், ஹர்ப்ரீத் பரா நல்லா போட்டுட்டு இருக்கிறாரு. அது போக வேறு யார் எனக்கு தெரிஞ்சு எஸ் பவுலர்ஸ் அவ்வளோ சிறப்பாக இல்லை யார் பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும். பட் எவ்வளோ அடித்தாலும் அடித்தாங்க. மார்க் ஆன்சன் ஓகே கன்சிடர் பண்ணிக்கலாம், ஸ்டானிஸ் ஓகே கன்சிடர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இப்போது இவங்க சேர்ந்து MIயை ஜெயிக்க முடியுமானா என்னை பொறுத்த வரைக்கும் டவுட் தான். எஸ் அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பும்ராவோட 4 ஓவர் இருக்காது. தீபக் சஹர் நியூ பால் நல்லா போடுறாரு. ட்ரெண்ட் போல்ட்டும் new ball and old ball நல்லா பவுலிங் பண்ணிட்டு இருந்துக்கிட்டு இருக்காரு. பட் இப்போ பஞ்சாப் கிங்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முன்ன சொன்ன மாதிரி பேட்டிங் டெப்த் இருக்குது, ஒரு மாதிரி 8 வரைக்கும் இருக்குது. ஆனால் பவுலிங்கில் என்னமோ கோட்டை விட்டாங்கன்னு எனக்கு தோணுது. பட் எப்படி பார்த்தாலும் மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மும்பை இந்தியன்ஸ் 52% ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 48% பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது நான் பார்க்குறேன். அண்ட் இது ஒரு பக்கம் அப்படின்னா இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள் அப்டேட் ஆகிறத பற்றி நம்ம பேசியிருக்கணும். அதாவது யார் TOP2க்குள்ளே போவா? GT 18 பாயிண்டோட இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் 17 பாயிண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 0.327 அப்படிங்கிற நெட் ரன் ரேட்டில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் RCBக்கு வந்து பார்த்தீங்கன்னா LSG கூட ஒரு மேட்ச் இருக்குது. பஞ்சாப் கிங்ஸுக்கு MI கூட ஒரு மேட்ச் இருக்குது. MIயும் பஞ்சாப் கிங்ஸும் மோதுற மேட்ச் யார் TOP2ங்கிறத ஆல்மோஸ்ட் முடிவு பண்ணோம். ஸோ பார்ப்போம் பஞ்சாப் கிங்ஸா மும்பை இந்தியன்ஸா RCB. இப்போ RCB பொறுத்த வரைக்கும் யோசிப்பாங்க, பஞ்சாப் கிங்ஸ் MI மேட்ச்சில் மழையினால் கைவிடப்பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்டால் எஸ் அஃப்கோர்ஸ் பெனிஃபிட்ஸ் அதில் வந்து நம்ம சந்தேகமும் கிடையாது, ஓகேங்களா. இப்போ ஃபேண்டசி ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் ஸ்ரேயாஸ் ஐயர், சூரியகுமார் யாதவ், அப்புறம் ஆல்ரவுண்டரில் ஹர்திக் பாண்டியா, சானர், அப்புறம் பவுலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் அண்ட் ஜஸ்பிரித் பும்ரா இவங்கெல்லாம் வந்து பிக் பண்ணுறேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இவங்க தான் வந்து என்னோட டீம். ஸோ பார்த்து பிக் பண்ணுங்கள், பார்த்து விளையாடுங்க. அண்ட் ட்ரீம் 11ல் விளையாடும் போது கேப்டன் வைஸ் கேப்டன் ரொம்ப பத்திரமா ரொம்ப உன்னிப்பாக பார்த்து நிறையாவுக்கு படித்து அறிஞ்சு எடுத்து வைங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. அப்புறம் கடைசியாக ஒரு விஷயம் என்னென்னா, நான் இந்த இதில் வந்து ப்ரிவ்யூ ரிவ்யூ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இதில் கண்டிப்பாக நல்ல மேட்சாக இருக்கும். நான் சொன்னேன் எனக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் வர மாட்டேது, ஒரு மாதிரி காமாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த மேட்ச் எல்லாத்தையும் மாற்ற நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு, IPL பாப்பியா?